இந்த குரு பகவானுடைய பயிற்சி என்பது ரெண்டு ஒம்பது என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய ரிஷபராசியிலேயே தனாதிபதி, குடும்பாதிபதி, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் தற்பொழுது அஷ்டமஸ்தானத்திலே இருந்தாலும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே இருந்து பாக்கியஸ்தானத்தை நகர இருக்கும் இந்த பயிற்சி என்பது மிகவும் நல்லதொரு உயர்வுகளையும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் பில்லி சூனியம் ஏவி ஏவல் இருப்பவர்களுக்கும் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு திடம் தைரியமான ஒரு அற்புதமான குரு பயிற்சி என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. இதனால் வரையில் கன்னிராசிக்கார நேர்கள் வேலை தொழில்கள் நுணுக்கமான வேலைகளை செய்யக்கூடியவர்களும் அறிவாற்றல் மிக்கவர்களும் கன்னிராசியிலேயே ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அனைத்தையும் பெறக்கூடிய வலிமை மிக்க ராசி லக்கணம் என்று சொல்லக்கூடியது கன்னி கன்னி ராசி கன்னி லக்கணமாக இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பகவானுடைய ஆசீர்வாதம் என்பது பரிபூர்ணமாக இந்த குரு பயிற்சியிலே என்பது நாலு ஏழு என்று கேந்திர ஸ்தானத்துக்குரிய அதிபதி திரிகோணத்திலே சுபகிரகங்களே உயர்ந்த கிரகமாகிய குரு பகவான் ஒன்பதாம் இடம் என்று திரிகோணத்திலே வரும்பொழுது நல்லதொரு உயர்வுகளையும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானம் என்பது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியது. தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் தனக்காரகன் புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவர் அமரும் பொழுது அவர் உங்களுடைய முயற்சி சாணங்களிலே பார்க்கிறது மட்டுமல்லாமல் பூர்வ புண்ணிய சாணங்களையும் கன்னி ராசிக்கு ராசியை பார்க்கின்றதுனாலே கணவன் மனைவி குடும்பங்களிலே இருந்து கருத்து வேறுபாடுகள் கேது பகவானால் நடந்ததும் ஏழாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பதும் சற்று ஏமாற்றத்தை தரக்கூடிய கடந்த காலமாக இருந்தாலும் இனி வருகின்ற இந்த குரு பகவானுடைய பயிற்சி என்பது நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக சகோதரர்களிடமும் பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் ஐந்து பத்து காலபுருஷ தத்துவப்படி தொழில்களை குறிக்கக்கூடியது நல்லதொரு தொழில் வேலைகளையும் மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றதும் விரயசானங்களை பார்க்கின்றதும் குரு பகவானுடைய பயிற்சி நல்லதொரு நம்பத்தக்க ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கவிருக்கின்றது. பயிற்சி குரு பகவானுடைய பார்வையும் ராசியிலே விழுகின்றதுனாலும் கணவன் மனைவிகளிலே நல்லதொரு ஒற்றுமை ஆதரவுகள் நடக்கக்கூடியது. வம்பு வழக்கு ஏமாற்றங்கள் கடன் நோய் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு இனி வருகின்ற ஒன்று நா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முதல் மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் உங்களுடைய பாக்கிய சாணங்களில் வந்தடைகின்ற இந்த மாலை பொழுதுகளிலே இனி வருகின்ற நாட்களிலே ஒரு வருட காலம் பாக்கிய சாணத்திலிருந்து முயற்சி சாணத்தையும் பஞ்சம சாணத்தையும் பார்க்கின்ற குரு பகவான் ராசியை பார்க்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றம் குடும்பங்களிலே, கணவன் மனைவிகளிலே, பொதுத்துறை இடங்களிலேயும், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடங்களிலேயும் நீங்கள் எண்ணுகின்ற சிந்தனைகள், எண்ணங்கள் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த புதன்கிழமையிலே குரு பகவான் பெயர்ச்சி மாலை பொழுதிலே செல்கின்றதும், கன்னி ராசிக்கு பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றதும், அற்புதமான கவலோக கரணம் என்று சொல்லக்கூடிய யோகம் சுப யோகத்திலே குரு பகவான் மாலை பொழுதிலே அஷ்டமதியிலேயே குரு பகவானுடைய பயிற்சி என்பது நடைபெறப் போகின்றது. கன்னி ராசி நேயர்களுக்கு மிகவும் உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்க்கின்றதுனாலே ராசி சூட்சமடைகிறது. கேது பகவான் தடை தாமதம் ஏமாற்றங்களில் இருந்தும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் தடைகள் அனைத்தும் ராசியை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே வீடு வாகனம் வண்டிகளிலே சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகிறதற்கு ஆன்மீக ஸ்தலத்தை பற்றி குறிக்கக்கூடிய குரு பகவான் உயர்ந்தவர்களை குறிக்கக்கூடியவரும் குழந்தைகளை குறிக்கக்கூடியவரும் பாக்கிய சாணத்திலே இருந்து முயற்சி சாணத்தையும் பஞ்சம சாணத்திலே பார்க்கின்றதுனாலே ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியசானம் குழந்தைகளை குறிக்கக்கூடியது. நாம் என்னும் சிந்தனைகளையும் அறிவு ஆற்றல் மிக்க நல்லதொரு தொழில்நுட்ப தொழில்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக குருபெயர்ச்சி என்பது கன்னிராசிக்கார நேயர்களுக்கு நினைத்தது நடக்கக்கூடியது, எண்ணுகின்றது ஊர் அனைத்தும் சுபமாக மாறக்கூடிய முயற்சி சாணத்தை குரு பகவான் பார்க்கின்றது. கன்னிராசிக்கு ராசி லக்கணமாக அமையப்பட்டவர்களுக்கும் ரெண்டு ஒன்பதாம் இடத்திலே அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சற்று இந்த மாதத்தை பொறுத்தவரையில் மறைவு சாணத்தில் இருந்தாலும் அடுத்த மாதம் ஜூன் மாதத்தில் இருந்து குரு பகவானும் தேவகுருவும் அசுரகுருவும் பாக்கியசனத்தில் இணைந்து முயற்சி சனங்களிலே நல்லதொரு மாற்ற உயர்வுகளை கொடுக்க போகின்றதாகவும் இருக்கின்றது. இதனால் வரையில் பணம் சம்பந்தப்பட்ட இடங்கள் தடை தாமதம் ஏமாற்றங்கள், குழந்தை பாக்கியங்களிலே தடை தாமதங்கள் இருந்தாலும் இனி குரு பகவானுடைய பாக்கிய சனங்களில் இருந்து முயற்சி சனத்தை செல்கின்றதுனாலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றமாக நாலாம் இடம் சுகசானங்கள் வலுப்பெறுகின்றதும் ஏழாம் இடம் வலுப்பெறுகின்றதும் குரு பகவானுடைய பார்வையும் பூர்வ புண்ணிய சாணத்திலே விழுகின்றதுனாலே ஆறுக்கோடு ஆறாம் இடத்திலே சனி பகவான் இருக்கின்றதுனாலேயும் ஏழாம் இடத்திலேயே ராகு புதன் செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருந்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வையினாலே ராசி கன்னி ராசி என்பது சுபிட்சமடைந்து நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கன்னி ராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது ராசியிலே ஒரு வருஷ காலம் இருக்கின்றதுனாலே ராகு கேதுக்களின் தாக்கத்தில் இருந்து நல்லதொரு முடிவுகளையும் உயர்வுகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக கன்னி ராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. அற்புதம் அதிசயம் கன்னி ராசிக்கு. கன்னி ராசி என்பதே ஆறாம் இடத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை, தொழில், வம்பு வழக்கு சிக்கல்களில் இருந்து இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது இந்த ஒரு வருஷ காலம் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் ஏழாம் இடம் மனைவி கூட்டாளி, பொது தொழில், கூட்டு தொழில்கள், பொது இடங்கள், இன்னும் பலதரப்பட்ட கரவத்துவங்கள், பாவத்துவங்கள் இருந்தாலும் கூட குரு பகவானுடைய ஆசீர்வாதம் ராசியிலே ஒரு வருஷ காலம் இருக்கின்றதுனாலே இதனால் வரையில் ஏமாற்றம் துன்பங்கள் இருந்தாலும் குரு பகவானுடைய ரிஷபராசி பாக்கியஸ்தானத்திலே இருந்து ராசியை பார்க்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளையும் குழந்தைகளிடமும் இருந்தும் சகோதரி இளைய சகோதரிகளிடம் இருந்தும் நல்லதொரு மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக கன்னி ராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி நல்லதொரு மங்களகரமான யோகத்தையும் சொத்து சுகங்களையும் கொடுக்கக்கூடியதும் நல்லதொரு மனைவி குடும்பங்களிலே குழப்பமில்லாத ஒரு அமைதியான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான குரு பயிற்சியாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். கன்னி ராசிக்கு குரு பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலே செல்லும் பொழுது கார்த்திகை நட்சத்திரமாகிய கார்த்திகை இரண்டாம் பாதத்திலே குரு பகவானுடைய பயிற்சி என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்க இருக்கின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது விரையாதிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவரும் அஷ்டமஸ்தானத்திலே உச்சமிட்டு இருக்கின்றதுனாலேயும் இதனால் வரையில் நடக்காத சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள், முயற்சிக்கும் காரியங்கள் அனைத்தும் முடியாத காரியங்கள் இந்த குரு பகவானுடைய பாக்கியஸ்தானங்களிலே இருந்து ராசியை பார்க்கின்றதுனாலே அந்த காரியங்களிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதத்தை குரு பகவானுடைய பயிற்சி என்பது கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. அடுத்து குரு பகவான் திருவோண ரோகிணி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுதும் ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் கிடைக்காத லாபங்கள், கிடைக்காத பேசாத மூத்த சகோதரர்கள் கூட பேசக்கூடிய ஒரு அந்யோன்யம், அன்பு, ஆதரவு, நினைத்த காரியங்கள், நீங்கள் எண்ணுகின்ற அபிலாஷைகளை பற்றி குறிக்கக்கூடிய லாபங்கள், உபரி வருமானங்கள் குறிக்கக்கூடிய அனைத்தும் வந்து சேரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக பாக்கியஸ்தானங்களிலே குரு பகவானுடைய ஆசீர்வாதம் ராசியை பார்க்கின்றதுனாலே கிடைக்கக்கூடியது கிடைக்கப் போகின்றது. அடுத்து கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே மிருக சீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்திலே குரு பகவான் செல்லும் பொழுதும் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறக்கூடிய ஒரு செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலேயும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் என்பது குரு பகவான் செல்லும் பொழுது நல்லதொரு மாற்றம் உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அனைத்தும் மங்களகரமான காரியங்களிலே, நிகழ்வுகளிலே, ஆன்மீக ஸ்தலங்களிலே சென்று வருவதற்கு குரு பகவான் இதுநாள் வரையில் பலதரப்பட்ட பண கஷ்டங்கள், ஏமாற்றங்கள் இருந்தாலும் இனி வருகின்ற காலங்கள் அற்புதம், நல்லதொரு ஐஸ்வர்யங்களை பெற்று சுப சுபமாக வாழ குடும்பங்களிலே, கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை குரு பகவானுடைய நிகழ்வுகளில் இருந்து, பயிற்சிகளில் இருந்து நீங்கள் மாறுவதை கண்கூடாக கிரகங்களின் நிகழ்வுகளில் இருந்து நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத மாற்றமாக குரு பெயர்ச்சி என்பது நடக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.